இப்போ உங்களுக்கு தந்தையால் சாபம் பெற்ற மகன் ஒரு கதையை சொல்கிறேன். அந்த காலத்தில் ராமர் காலத்துக்கு முன்னாலேயே கங்கை கரையில் ஒரு முனிவரும் அவருடைய மகனும் வாழ்ந்துருந்தாங்க. அந்த முனிவர் வந்து ரொம்ப சிறந்த வேதத்தில் சிறந்தவர். தன்னுடைய மகனுக்கு அவராகவே குருவாக இருந்து நிறையா வேதங்களெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். எல்லா வேதங்களும் சொல்லிக் கொடுத்துருக்கும்போது அவர் ஒவ்வொன்றும் அவன் தகப்பான்ட்ட சொல்லியே மந்திரங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவருக்கு சில ஒரு வேலை அதிகப்படியாக ஒரு வேலை அதிகமாக இருக்கிறதுனால அவர் வெளியூருக்கு போக வேண்டிய வேலை வந்தோடனே வெளியூருக்கு போனார். அப்போ ஒரு ராஜா வந்து காட்டுக்கு தேடி வந்தார் தன்னுடைய படைகளோட. நம்ம இந்த வந்து வந்து உங்கள் அப்பா இருக்கிறாரா கேட்டோன்னா அவர் சொன்னார், இல்லையே வெளியே போயிருக்காருன்னொன்னே, அடடா என் கஷ்டம் என்னை விட்டு போகாதா, எனக்கு எதுவுமே எனக்கு நல்ல நிலைமை வராதான்னு ரொம்ப புலம்புறாரு. ஐயா சொல்லுங்கள் என்ன விஷயம்னு சொல்கிறப்ப, ஒன்றும் இல்லை ஐயா, நான் காட்டுக்கு வேட்டையாட போகிறப்போ ஒரு என்னுடைய அம்பு வந்து ஒரு தவம் செஞ்ச முனிவரை கொன்று அந்த இடத்துல அவர் இறந்துட்டார். அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நான் எப்படி தீர்க்கிறதுன்னு என்னென்னமோ பரிகாரம் பண்ணி பார்க்குறேன், என்னால் நிம்மதி இல்லை, என்னுடைய அரச சபையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, அதனால் என்ன பரிகாரம் உங்கள் அப்பாட்ட சொல்லி அதுக்கு ஏதாவது வேறு பரிகாரம் தெரியலாமான்னு நான் தேடி வந்தேன் அப்படிங்கிறப்போ, அப்போ உங்கள் அப்பா இல்லை, அது என் நேரம் கஷ்டம்தான் சொல்லிவிட்டு கிளம்புனா, சார் நான் கிளம்புறேன், உங்கள் அப்பா வந்தோடனே நான் வரேன்னு சொல்லி கிளம்பும்போது உடனே அவர் சொல்லுவார், நான் சின்ன பையன் நினச்சி நீங்கள் நினைக்காதீங்க, ஒரு சிறு விளக்கு தான் அகல் தான் இருளை மாற்றும் ஒளியாக தெரியும், நீங்கள் விஷயத்த சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சே சொல்கிறேன் அப்படிமா. ஆனால் மன்னருக்கு நம்பிக்கை இல்லாமலே சரி நான் சொன்னது அதான், அதுக்கு பரிகாரம் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படிங்கிறாரு. அப்போ நீங்கள் கங்கைக்கு போய் வடக்கு முகமாக நின்று 3 முறை முருகா முருகா முருகான்னு கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இது தோஷம் கரைய வாய்ப்பு இருக்குது அப்படிம்பாரு. உடனே சரி வந்து அப்புறம் மன்னரும் போயிடுவார். அப்போ இவருக்கு வந்து இந்த வேதம் படிக்கும்னால அந்த முனிவர்கிட்ட ஒரு பையன் கேட்பான், அப்பா வேதங்களுக்கெல்லாம் தலைவன் சிவன் சொல்லியிருக்கீங்க, ஆனால் வேதங்களே கும்பிட்ற கடவுள் யாருன்னு சொல்லி கேட்குறப்போ அவர் முருகன்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. அதை வச்சு தான் அவர் முருகனை நீங்கள் கும்பிட்டீங்கனாலே வேண்டுனாலே அந்த தோஷம் குறைஞ்சிருன்னு சொன்னோன்னே சொல்லி சொல்லி அவர் அனுப்பிடுவார். மறுநாள் முனிவர் வருவார். வந்தோடனே தேர்கால் தழுவும், குதிரைப்படை தழும்பும், மனிதன் தழும்பும் வந்தோடனே காலடி தடத்தை பார்த்து என்னப்பா விஷயம், யார் வந்தா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஒரு விஷயத்த சொல்கிறாரு. உடனே சொல்லிவிட்டு நான் சொன்னேன் இது மாதிரி சொன்னேன்னு சொன்னால், அட பாவி அநியாயமாக மந்திரத்தை வீணாக்கிட்டேடா, ஒரு தடவை சொன்னாலே 1000 பிரம்மகத்தி தோஷம் போகுமே முருகான்னு சொல்லி கங்கையில் வடக்கு முகமாக நின்று ஒரு தடவை மூழ்கி எழுந்தாலே 1000 பிரம்ம ஹத்தி தோஷம் போகும், நீ 3 முறை சொல்ல சொல்லி அந்த மந்திரத்தினுடைய அர்த்தத்தையும் பொருளையும் அதை வீணாக்கிட்டியேன்னு சொல்லி கோவிச்சுட்டு நீ அடுத்த ஜென்மத்தில் காட்டில் வேடனா போ அப்படின்னு சொல்லி சபிச்சிருவார். உடனே மகன் கெஞ்சுவார், அப்பா நான் என்னப்பா தப்பு பண்ணேன், எனக்கு இவ்வளோ பெரிய சாபம் விட்டுங்களப்பா. இல்லை அது நல்ல இது, நீ அடுத்த ஜென்மத்தில் முருகனுடைய பேரான குகன்கிற பேரில் ஒரு வேடனா வருவ, காட்டுக்கு ராமர் தன்னுடைய குடும்பத்தோடு வருவார், அப்போ அவங்களுக்கு சில உதவி செஞ்சு ராமரோட அன்புக்கும் கருணைக்கும் பாத்திரமாகி சிறப்புற வாழ்வை உன்னுடைய உலகமே உன்னை போற்றக்கூடிய அளவுக்கு நீ வாழ்வேன்னு சொல்லி அவருக்கு அந்த சாப நிவர்த்தியை சொன்னார். அதனால ராமாயண காலத்தில் காட்டில் குகனாக வந்து ராமருக்கு உதவி தான் அந்த முனிவருடைய மகன் தான் குகன் என்ற பேரில் வேடனாக வந்தவன்.